8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் அண்ணா. இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா, உங்களுக்கும் வணக்கம் அண்ணா.
வணக்கம். என்ன மாதிரி வீட்டுல மெழுகுதிரையெல்லாம் வாங்கி வச்சிட்டீங்களா?
ஓஹோ அண்ணா, எல்லாம் வச்சாச்சு. லைட் எல்லாம் அப்படியே நாங்க சார்ஜ் போட்டு வச்சிருக்கிறோம்.
ஆஹா.
தூசி தட்டியெல்லாம் எடுத்தாச்சு.
ஓ, என்னடா இலங்கையை பொறுத்தவரையில் அந்த அத்தியாவசிய செயற்பாடுகள், வர்த்தக செயற்பாடுகள் இவை எல்லாமே பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன.
ஓ, எல்லாம் நெருக்கடிக்குள்ள போய்கொண்டிருக்குது. பெரிய மின்சார நெருக்கடியால் நாடு முழுவதும் கட்டம் கட்டமாக மின்வெட்டு என்று சொல்லி லிஸ்டும் வந்திருக்கிறது. ஆனா குரங்குல ஆரம்பிச்சு எங்க வந்து முடிய போதோ தெரியல, அதான் நகைச்சுவையா கிடக்குது.
குரங்கு, இப்ப குரங்குகள் தனியா மாநாடெல்லாம் நடத்தி
ஓ, அவங்கெல்லாம் சொல்லி போட்டாங்க, நாங்க காரணம் கிடையாதுன்னு சொல்லி.
எங்கள் மீது பழி சுமத்தப்படுகிறது அப்படி இப்படின்னு சொல்லி
ஓ, தலைமை குரங்கு சொல்லியிருக்க அந்த வீடியோக்களும் வைரலா நேற்று பரவி இருந்தது.
சமூக வலைத்தளங்களை நீங்க பாத்தீங்களா, இதுதான் வைரல் வீடியோக்களா இருக்கு இப்ப.
ஓ பாத்திரார் ஒண்டா படிப்போம்னா வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். 8 வாரங்களில் என்ன செய்தீர்கள்? மின் விநியோக தடை குறித்து மின்சக்தி அமைச்சரிடம் பிரதான எதிர்க்கட்சி கேள்வி கேட்டிருக்கண்ணா. என்ன செய்தீங்க 8 வாரத்துல, என்ன செய்தீங்க ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அஜித் பெரேரா கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். கொழும்பில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில தான் இந்த கேள்வி எழுப்பியிருக்க. அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில வந்து கிடக்கு.
அதாவது ஆட்சிக்கு வந்த 8 வாரங்கள் அல்ல, இந்த இது சம்பந்தமான சில, அதாவது இந்த மின்சாரம் சம்பந்தமாக 2 மாதங்களாக சில தெளிவூட்டல்கள் இருந்தனவா.
ஆம் ஆமாம். தேசிய மின் கட்டமைப்பில் சமநிலையற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக கடந்த 8 வாரங்களாக மின்சார சபை பொறியியலாளர்களால் மின்சக்தி அமைச்சருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆமாம்,
இவ்வாறானதொரு அபாயகரமான நிலைமை ஏற்படவிருந்தமை அறிந்திருந்தும் அமைச்சரால் ஏன் முன்னாயத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என தான் கேள்வி கேட்டிருக்காங்க.
அமைச்சருக்கு தெளிவூட்டியும் கூட அமைச்சர் சரியா வேலை செய்யல, எந்த விதமான முன்னாயத்த நடவடிக்கைகளையும் செய்யலையா என்று சொல்லியிருந்தாங்க.
செய்யலன்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க.
நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, செய்ய வேண்டிய ஒரே வேலை உடனடியாக பதவிகளை ராஜினாமா செய்யுங்க.
ஓ,
அந்த மாதிரியும் சில சில குரல்களை நேற்று கேட்கக்கூடியதா இருந்தது.
இருந்தது என்ன? சுழற்சி முறையில் 1.5 மணி நேர மின் துண்டிப்பா மின்சார சபையின் கோரிக்கைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அங்கீகாரம் கொடுத்திருக்கேன்.
ஆ ஆ
சரியா? எனவே சுழற்சி முறையில 1.5 மணி நேரத்துக்கு மின் துண்டிக்கப்படும்.
ஓ
தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆதரவு செல்வம் அறிவிச்சிருக்கிறாருன்னா, USAID நிறுவனத்தில் நிதி பெற்றவர்கள் யார் விசாரிக்க பாராளுமன்ற தெரிவுக்குழு அவசியம் என்கிறார் விமல் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
ஆ
உயர்நீதிமன்ற தீர்மானத்தை அறிவிக்க வெள்ளிக்கிழமை கூடுகிறது சபையாம். உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் விசேட ஏற்பாடுகள் அது பற்றி தான். சட்டமூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான தீர்மானத்தை சபாநாயகர் பாராளுமன்றத்துக்கு அறிவிப்பதாக பிப்ரவரி 14 வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணிக்கு அறிவிக்கப்படலாம். எனவே அது சம்பந்தமாகத்தான் இந்த தீர்மானத்தை அறிவிக்க வெள்ளிக்கிழமை கூடுகிறது சபை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
நிறுத்தப்பட்டிருந்த பஸ்ஸுடன் மோதிய மற்றும் ஒரு பஸ் விபத்தில் 4 உயிரிழப்பு, 20க்கும் மேற்பட்டோர் காயம். குருநாகல் தோரையாய பகுதியில் தான் சம்பவம் நொட்டிக்கி இருக்கணும். பஸ் புகைப்படம் வந்திருக்கு.
நிறுத்தப்பட்டதுன்னு சொன்னா 2 வாகனங்களுமே ஏற்கனவே போட்டி போட்டுக்கொண்டு தான் ஓடி இருக்கின்றன.
ஓ
என்னடா சம்பவத்துல நேரடியாக பாதிப்புக்குள்ளானவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. 2 பேருந்துகளுமே போட்டி போட்டுக்கொண்டு தான் ஓடிக்கொண்டிருந்தன வீதியில. பிறகு ஒரு கட்டத்துல ஒரு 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 பேருந்து பயணிகளை ஏற்றிக் கொண்டிருக்கும் போது இன்னொரு பேருந்து பின்னால வந்து மோதிட்டது. அதிக வேகம், நிறைய உயிரிழப்புகள்.
பாத்தீங்களா? ஓ
அந்த விபத்தை ஏற்படுத்திய பேருந்தினுடைய சாரதி சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் போதே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையிலே ஏன் இப்படி செய்யறாங்கன்றது எனக்கு என்ன பெரிய ஒரு இவ்வளவு விபத்துகள் பதிவாகுதுன்னு தெரியுது.
தெரியல என்னன்னா, ஓ அறிவில்லாத மாதிரி இப்படி ஏற்படுறாங்க.
தெரிஞ்சு பாருங்க, அசுரத்தனமா.
என்ன வன்மையா கண்டிக்கணும்.
ஓ
இப்படியான சாரதிகள் இந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணணும்.
ம்
ஜெனிவாவில் இருந்தான அமெரிக்காவின் விலகல் இலங்கைக்கு பின்னடைவில்லை, பிரிட்டன் தலைமைத்துவம் வழங்குமாம் சுமந்திரன் கஜேந்திரகுமார் சுட்டிக்காட்டுங்கிற செய்தியும் வந்து கிடக்கு. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் படகு சேவை நாளைக்கு ஆரம்பமாக போதாமண்ணா.
ஆ
காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான படகு சேவை நாளை புதன்கிழமை முதல் ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, இவ்வளவு இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள். திருக்குறள் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஏற்கனவே நான் வாசிச்ச நான். பாரிய மின்சார நெருக்கடியால் நாடு முழுவதும் கட்டம் கட்டமாக மின்வெட்டு நேற்றிலிருந்து அமலுக்கு வந்தது. பிற்பகல் 3:30 இரவு 10 மணி வரை ஒவ்வொரு பிரிவுக்கும் 1.5 மணி நேர மின்வெட்டு என்கின்ற செய்தியோடு வந்திருக்கிறது. அமெரிக்காவின் சதிகள் அம்பலத்திற்கு வருகிறது, நான் முன்பே கூறியிருந்தோம் என்று விமல் வீரவன்ச சொல்லியிருக்கிறாங்க. தாங்க முன்பே கூறியிருந்தோம் என்று.
ஆ ஆஹா
இங்கால இவர் டொனால்ட் ட்ரம்போட படம் போட்டு இலங்கையில் மோதலை உருவாக்கவும் அரசுகளை மாற்றவும் பணம் செலவா USAID நிறுவனம் தொடர்பில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தகவல் வெளியிட்டிருக்கிறார்.
ஆஹா
ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு ஜனாதிபதி பயணம் என்கின்ற செய்தியும், தையிட்டியில் இன்றும் நாளையும் பெரும் போராட்டத்துக்கு அழைப்பாமன்னா தலைவர்கள் உட்பட பலரும் பங்கேற்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. வெள்ளிக்கிழமை விசேட பாராளுமன்ற அமர்வாமண்ணா ஒன்று நடைபெறப் போகுது.
ஆ
விகாரையில் கை வைக்க எவருக்கும் இடமளியோம் கம்பன் விலை சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ஆ
அதே மாதிரி யாழ்ப்பாண நாகப்பட்டினம் பயணிகள் கப்பல் நாளை ஆரம்பம் என்ற செய்தி இதிலையும் வந்திருக்கிறது. இலங்கைக்கு எதிராக நடவடிக்கை எடுங்கள், பாமக நிறுவனர் ராம்தாஸ் வலியுறுத்து. தமிழக மீனவர்கள் கைது செய்கிறாங்க தானே தொடர்ச்சியாக, அதை பற்றி அவர் சொல்லியிருக்கிறாருண்ணா. இங்க நாமல் கேள்வி கேட்டிருக்காருண்ணா, மின் தடையை ஏற்படுத்தியது எந்த அரசாங்கத்தின் குரங்கா
ஆஹா. இப்ப என்னடா இந்த மின்சார துண்டிப்பு சம்பந்தமா நிறைய நிறைய அதிருப்திகளும் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
என்ற செய்தியும் வந்து கிடக்கு. ஓ
ஏன்னா உண்மையிலே மின் தேவை அப்படின்றது அத்தியாவசியமான தேவை தானே.
ஆமா ஆமா ஆமா,
இன்றைக்கு மின்சாரம் இல்லாம உயிர் வாழ முடியாத அளவுக்கு நிலைமை உருவாயிருக்கு தானே.
எவ்வளவு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும் என்னன்னா.
ஓ, பொதுவாக முன்னெல்லாம் அப்படி இருக்கல, ஆனா இப்ப மின்சாரத்துல தான் மனிதன் இயங்க வேண்டி இருக்கிறது என்னென்றாலுமே.
மின்தடைக்கு காரணமாக சந்தேகிக்கப்படும் காரணமானதாக சந்தேகிக்கப்படும் அந்த குரங்கு இறந்து விட்டதாம்.
ஆஹா.
5 வருடங்களில் சகல விலங்குகளும் குற்றவாளிகளாம். உதயகம்பன் விலை தெரிவிச்சிருக்கிறார். <laughs> எல்லா விலங்குகளையும் குற்றவாளிகளாக்க போறாங்க.
அதான் இனி வருகிற ஆட்சி காலத்துல அது தொடர்ச்சியா இருக்கிற காலத்துல விலங்குகளை தான் ஒவ்வொன்றுக்கும் குற்றவாளிகள் ஆக்குவார்களாம்.
ஓ, குற்றவாளிகள் ஆக்க போறாங்க. சரி அண்ணா.
நுரைச்சோலை அனல் மின் நிலையத்திலையும் வந்து பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு.
ஓ
அதையெல்லாம் முதலே முன்கூட்டி சொல்லியும் கூட அமைச்சர் நடவடிக்கை எடுக்கல அப்படின்றது ஒரு பாரிய குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டு வருகிறது.
ஓகே அண்ணா, நாளைக்கு ஒரு விடுமுறை பொற்கால புதெல்லாம் சந்திப்போம்.
சரி.
பாய், டாட்டா, போயிட்டு வரேன்.
பேப்பர் படியம் போலாம்.